Hi friends, welcome to Golden House in Tamil. இது ஞாயிற்றுக்கிழமை மே 25ஆம் தேதி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா காற்றா இருக்கும், வெளியிலலாம் போகக்கூடாது அப்படின்னு நமக்கு நிறைய மெசேஜ்லாம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம சில சில தேவைகளுக்கு போக வேண்டியதாக இருக்குது. காலையிலே பார்த்திங்கன்னா இடையில கரண்ட் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு, அதிகமாக காற்று இருந்தனால. அதனால் நாங்கள் வந்து டேங்கு எப்படியா இருந்தாலும் வாரத்தில் வார வாரம் கழுகிடுவோம். அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கரண்ட் வந்துருச்சு. சரி ஒரு 8 மணிக்கிட்டங்க இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது 8 மணி ஆகும்போது டேங்கெலாம் கழுகி மோட்டரும் போட்டு விட்டாச்சு. எவ்வளோ மழை பெஞ்சாலும் நமக்கு அடுத்த நொடியே நமக்கு காணாமல் போயிடும். அந்தளவுக்கு இந்த பூமி வந்து சரல் பூமி அப்படிங்கிறனால எல்லாமே பள்ளம் நோக்கி போயிடும். நல்ல சகதியெல்லாம் இருக்காது, நல்லாவே இருக்கும். பேசிக்கிட்டு இருக்கும்போதே மழை வந்துக்கிட்டு இருக்குங்க. இங்கேருந்து நான் அடுத்தடுத்து எவ்வளோ ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருக்குங்கிறத பாருங்கள். காற்று கொஞ்சம் ஓஞ்சிருந்துச்சு. அந்த சமயத்தில் என்ன பண்ணோன்னா, காற்றடிக்கும் போது நிறைய ஆடுனுச்சு பாருங்கள் பயங்கரமாக. அந்த இடத்துல வந்து இப்போ இந்த செடி வந்து உயரமாக இருக்குது பாருங்கள், அது அந்த பக்கமே போய் போய் ஆடிட்டு இருந்துச்சு அவங்க வீட்டு பக்கம். அப்போ என்ன ஆகும், ஒன்று அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், இல்லைன்னா அந்த பக்கமே ஒடிஞ்சு விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் முன்னாடியே எல்லாமே கட் பண்ணி விட்டுருந்தோம் அந்த பக்கம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆகட்டும் ஆகட்டும்னு வச்சுருந்து கடைசியில் இப்படி இருக்குது, இதையும் கட் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பண்ண போகிறோம். ஏப்ரல் லாஸ்ட்டு மே ஃபஸ்ட்டு அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சள் நட்டுருவேன். நான் மஞ்சளும் நடலை. அதே மாதிரி நம்ம நீலக்காய்ச்சல் வாங்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் நடாமல் இருக்குங்க. இன்றைக்கி நடலான்னு பார்த்தா இப்படி காற்று மழையுமா இருக்குது. அடுத்த பதிவை தொடர்ந்து பாருங்கள்.